கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நற்செய்தியின் சத்தம் இந்த சேனலில் பதிவிடுகிற ஒவ்வொரு வீடியோக்களும் கர்த்தரை தமது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரட்சிப்பு எனக்கு வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமான சேனலாக இருக்கிறது. தேவன் தம்மை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அவரைப் போலவே நன்மை செய்கிறவராக செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தராகிய இயேசு எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே இருந்தார். அதே போலதான் அவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே நாமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் நமக்கு அடையாளம். நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நமக்கு தீங்கு செய்யவும் பொல்லாதது செய்யவும் அநியாயம் செய்யவும் அக்கிரமம் செய்கிறவர்களாக கூட இருப்பார்கள். ஆனால் நாம் நன்மை செய்கிறவராகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கின்றோம். இல்லை, அப்படியெல்லாம் எங்களால் பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்வோமானால் கண்டிப்பாக நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாகவோ அல்லது கிறிஸ்துவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கவே முடியாது. எத்தனையோ பேர் கிறிஸ்துவின் வருகை இன்னும் வரவில்லையே என்று ஏங்குகிற எத்தனையோ பேர், ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் வருகை இப்பொழுது வருமானால் யார் யார் எங்கே இருப்போம் என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் நம்மை நியாயம் தீர்க்கிறவர் பரிசுத்தர், பரிசுத்தர். ஆகவே நாம் கிறிஸ்துவர்களாக இருப்பது பெரியதல்ல. கிறிஸ்துவோடு அவர் வரும்போது அவருடைய ராஜ்யத்தில் கலந்து கொள்கிற ஒரு பிள்ளையாக இருப்பது தான் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோசுவா ஒன்பதாம் அதிகாரம். யோர்தான் நதி, அதற்கு அடுத்த மலைகள் இருக்கிறது, பள்ளத்தாக்குகள் இருக்கிறது, லீபனோன், அதற்கு எதிரில் பெரிய சமுத்திரம். அந்த சமுத்திரத்தின் கரையோரங்களில் இருக்கிற ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர், இந்த மக்களுக்கான ராஜாக்கள் எரிகோவுக்கும் ஆயி பட்டணத்திற்கும் நடந்ததை கேள்விப்பட்டபோது அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு யோசுவாவோடும் இஸ்ரவேலர்களோடும் யுத்தம் செய்ய வேண்டும் என்று கலந்து ஆலோசனை செய்கிறார்கள். எரிகோவுக்கும் ஆயிக்கும் நடந்ததை கேள்விப்பட்ட கிபியோனின் ஜனங்கள், அதாவது ஏவியர்கள், தன்னையும் தன் மக்களையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு தந்திரமான ஒரு யோசனை செய்கிறார்கள். அது என்னவென்றால், தூரத்து தேசத்து பிரயாணிகளைப் போல இந்த இஸ்ரவேலர்களிடத்திலே காட்டிக்கொள்ள வேண்டும். அதனால் என்ன செய்கிறார்கள் என்றால், பொத்தலான பைகளும் தேய்ந்து போன செருப்புகளையும் பழைய திராட்சரசத்தையும் தங்களுடைய கழுதையின் மேல் வைத்துக்கொண்டு பழைய துணிகளை உடுத்திக்கொண்டு அவர்கள் வைத்திருக்கும் அப்பமும் உலர்ந்து போயிற்று. அந்த அப்பங்கள் எல்லாம் பூரணம் பிடித்த அப்பங்களாகவும் அவர்களிடத்திலே வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் யோசுவாவை பார்க்க கீல்காலுக்கு சென்று யோசுவாவையும் இஸ்ரவேலர்களையும் பார்த்து, நாங்கள் தூர தேசத்து பிரயாணிகள், உங்களோடு உடன்படிக்கை பண்ண வந்திருக்கிறோம் என்கிறார்கள். அதற்கு இஸ்ரவேலர்கள், அப்படியானால் நீங்கள் எங்களோடு குடியிருக்கிறீர்கள், நாங்கள் எப்படி உங்களோடு உடன்படிக்கை செய்ய முடியும் அப்படி என்று கேட்கிறார்கள். அதற்கு ஏவியர்கள், நாங்கள் உமக்கு அடிமைகள் அப்படி என்றும் யோசுவாவிடத்தில் சொல்லுகிறார்கள். யோசுவா, சரி, தேவன் உங்கள் நடுவில் செய்த அற்புதம் அடையாளங்களெல்லாம் நாங்கள் அறிந்தோம். ஆகையால் எங்கள் மூப்பரும் எங்கள் தேசத்து குடிகள் எல்லாரும் எங்களை நோக்கி, உங்கள் கைகளில் வழிக்கு ஆகாரம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு எதிர்கொண்டு போய் அவர்களிடத்தில் நாங்கள் உங்கள் அடியார், எங்களோடே கூட உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் உங்களை பார்க்கும்படியாக நாங்கள் பிரயாசப்பட்டு தொடங்கிய பொழுது நாங்கள் கொண்டு வந்த எல்லா அப்பங்களும் சுட சுட இருந்ததென்றும் இப்பொழுது இது உலர்ந்து போயிற்று மற்றும் பூசணம் பூத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் இந்த திராட்சரசம் துருத்தியில் நிரப்பும் பொழுது புதியதாயிருந்தது, ஆனாலும் இதோ கிழிந்து போயிற்று. எங்களால் வஸ்திரங்களும் பாதரட்சைகளும் நெடுதூரமாக பிரயாணத்தினாலே பாழாய் போயிற்று என்றார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜனத்தை சிறிது வாங்கி கொண்டார்கள். யோசுவா அவர்களோடே சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடே காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோடே பண்ணினான். அதற்காக சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார்கள். கிபியோனின் ஜனங்களாகிய ஏவியர்கள் இஸ்ரவேலருடன் உடன்படிக்கை பண்ணின மூன்றாம் நாள், அதாவது மூன்று நாட்களுக்கு சென்ற பிறகு அவர்கள் தங்களுடைய ஜனங்கள் அல்ல, அவர் அயலார்கள் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இஸ்ரவேலர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாம் நாளிலே அவர்கள் பயணம் படும் பொழுது கிபியோன் என்கிற பட்டணமும் கெபிரா பெயரோத், கீரியாத் எயாரீம் என்ற பட்டணங்களுக்கு வந்தார்கள். ஏற்கனவே இஸ்ரவேலர்கள் கர்த்தரின் பேரில் உடன்படிக்கை செய்து கொண்டதினால அவர்களை சங்காரம் பண்ணாமல் அவர்களுக்குள்ளே முணுமுணுத்து கொண்டார்கள். அப்பொழுது சகல பிரபுக்களும் சபையாரை நோக்கி, நாங்கள் இஸ்ரவேலின் தேவன் பேரில் ஆணையிட்டு கொடுத்தோம், அதனால் நாம் அவர்களை தொடக்கூடாது. தேவன் நம்மீது கடும் கோபம் உண்டாகாதபடிக்கு அவர்களை உயிரோடு விட்டு விடுவோம். மாறாக ஒன்று செய்யலாம், அவர்களை நமக்கு பணிவிடை செய்கிறவர்களாக அமர்த்துவோம். விறகு வெட்டுகிறதற்கும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருவதற்கும் அவர்கள் இருக்கட்டும் என்று பிரபுக்கள் இஸ்ரவேலர்களிடத்திலே சொல்கிறார்கள். பின்பு யோசுவா அவர்களை அழைத்து, ஏன் எங்களிடம் பொய் சொல்லி வஞ்சித்தீர்கள் என்று கேட்டதற்கு, இப்போதும் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், என் தேவனுடைய ஆலயத்திற்கு விறகு வெட்டுகிறதற்காகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் பணிவிடை செய்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ஊழியம் உங்களை விட்டு நீங்க மாட்டாது என்று திட்டவட்டமாக யோசுவா சொல்லுகிறார். யோசுவா அவர்களை நோக்கி, ஏன் எங்களிடம் பொய் சொல்லி இப்படி வஞ்சித்தீர்கள் என்று கேட்டதற்கு அவர்கள், தேசங்களும் அதன் மக்களும் உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் தமது தாசனாகிய மோசேவுக்கு கட்டளையிட்டு உமது அடியாருக்கு நிச்சயமாக அறிவிக்கப்பட்டதினால் எங்கள் ஜீவனை காப்பாற்றி கொள்ளும்படியாக உங்கள் நடுவே இப்படி ஒரு காரியம் செய்தோம். இப்போதும் நாங்கள் உங்கள் கைகளுக்குள் இருக்கிறோம். உங்களுடைய பார்வைக்கு எது நன்மை என்று படுகிறதோ அதையே செய்யும் என்றார்கள். யோசுவா அவர்களை கொன்று போடாதபடிக்கு அவர்களை இஸ்ரவேலர்களிடத்திலிருந்து தப்புவிக்கிறார். அவர்கள் சபைக்கும் பலிபீடத்திற்கும் விறகு வெட்டுவதற்காகவும் தண்ணீர் கொண்டு வருவதற்காகவும் இஸ்ரவேலர்களுக்கு பணிவிடை செய்கிற ஒரு அடிமைகளாக அவர்கள் இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். யோசுவா ஒன்பதாம் அதிகாரத்தை பார்த்தோம். மறக்காமல் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிடித்திருக்குமானால் லைக் செய்யுங்க. பிரயோஜனமாக இருக்குமானால் பிறருக்கும் அனுப்பி பிறரும் கர்த்தருடைய வசனங்களையும் கர்த்தருடைய கிரியையும் அறிந்து கொள்ளும்படியான ஒரு நல்ல காரியத்தை செய்யும்படி உங்கள் யாவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே நம்மோடிருந்து நம்மை வழி நடத்தட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.